Senkan Seer நோக்கர்களே வணக்கம். மகாபாரதத்துல கண்ணனை பார்த்து அர்ஜுனன் சொல்லுவான், கண்ணா என்னை கர்ணனை கொலை பண்ண வச்சுட்டியே அப்படின்னு ஒரு கோபமா கத்துவான். அதுக்கு கண்ணன் சொல்லுவான், நீ எங்கடா கொன்ன, அவன் ஏற்கனவே பல பேர் கொன்னுட்டாங்க, அவன் ஒரு செத்த போனான், நீ வெறுமனே வில்லு போட்ட ஒருத்தன், நான் தான் கொன்னேன் நான் தான் கொன்னேன்னு ரொம்ப இது பண்றிய அப்படின்னு நக்கல் அடிப்பான். யாரு? கிருஷ்ணன். இன்னைக்கு கிட்டத்தட்ட அந்த மாதிரி கதை தான் நடந்துகிட்டு இருக்கு. என்னன்னா, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர் தலைமையில மீதி 4 நீதிபதிகள், மொத்தம் ஒரு 5 நீதிபதி அமர்வு. ஒரு அமர்வு தான் அது. அது வழக்க விசாரிக்கல, எந்த தீர்ப்பும் கூறல. ஜனாதிபதி ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. என்னன்னா, எங்களுக்கு டைம் ஃப்ரேம் பிக்ஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு மாசம் 3 மாசம்னு, இந்த மாதிரி அது எங்களுக்கு டைம் ஃப்ரேம் பண்ணி அதுக்குள்ள முடிக்கணும்னு உச்ச நீதிமன்றத்துல ஒரு அமர்வு சொல்லியிருக்கு. இது சரியில்லை, சரியா சரியில்லையா அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதாவது கிளாரிபிகேஷன் கேட்டிருந்தாங்க. எங்களுக்கு கொடுக்குற சட்ட 200 201ங்கிறது எங்களுக்கு வந்து எங்க டைம் வந்து லிமிட் பண்ணக்கூடாது, அது எங்க இஷ்டம்ங்கிற மாதிரி தான் அது. அதனால நீங்க வந்து என்ன சொல்றீங்கன்னு கேட்டதுக்கு தான் அவங்க அமர்வு சொல்லிடுச்சு, ஆமா அரசியல் சட்டம் உங்களுக்கு 200 201 விதிங்களுக்கு டைம் ஃப்ரேம் பண்ண முடியாது, இந்த காலகட்டத்துல இந்த மசோதாவுக்கு நீங்க ஒப்புதல் கொடு அப்படின்னு சொல்ல முடியாது, அது உங்களுடைய டிஸ்கிரிஷனரி பவர். டிஸ்கிரிஷனரினா ஏன் இஷ்டம், அதைத்தான் அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு போயிட்டாங்க. இதை அரசியல் சட்டம் கொடுத்துருக்க, கவாய் தீர்ப்பு கூறல, இது 5 நீதிபதி, இது தீர்ப்பே கிடையாது, ஒரு கிளாரிபிகேஷன் இருந்துட்டு ஆமா அரசியல் சட்டம் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இதுல இதை பார்த்துட்டு உங்களுக்கு இருக்கிற சொன்னா, இது மத்திய அரசோ ஜனாதிபதியோ அல்லது வந்து பிரதமரோ ஸ்வீட் எடுத்து கொண்டாடுறதுக்கு இதுல என்ன இருக்குது? ஒண்ணும் இல்லாத போய் உட்காந்து ஏன் அழுத்தணும்? சரி, இது ஒரு பக்கம் போட்டோம். இப்போ நமக்கு வந்து தமிழ்நாடு சட்டசபை இல்லைங்களா, அதுல வந்த பிரச்சனை தான் இது. அவங்க ஏற்றின மசோதாக்கள். இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? ஒரு மாநிலத்தில் ஒரே ஒரு பவர் மையம் தான் இருக்கணும், அது முதலமைச்சர் தான். கவர்னர் வந்து அதை அவருக்கு எந்த வேற ஒரு எந்த அதிகாரமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரசியல் சட்டம் பாருங்க, முன்னுக்கு போனா முட்டுறது, பின்னுக்கு போனா உதைக்கிறது. அவர் இந்த கவர்னருக்கு ஆர்டிகிள் 200ல ஒரு எக்ஸ்ட்ரா பவரை கொடுத்துட்டு போயிட்டாங்க. என்ன தெரியுங்களா? நீ ஒப்புதல் அளிக்கணும்னு அவசியம் இல்லை, அதாவது டிஸ்கிரிஷனரி பவர், என் இஷ்டம் அப்படின்னு சொல்ற ஒரு பவரை கொடுத்துட்டாங்க. அதனால என்ன பண்ணாரு கவர்னர் RN Ravi, அந்த 10 மசோதாக்கள் இவங்க ஏத்துனாங்க இல்லைங்களா, அதை அப்படியே கடப்புல போட்டு வச்சார். அதை ஏத்துதான் தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்துக்கு போச்சு. உச்ச நீதிமன்றத்துல நீதிபதிகள் என்ன பர்திவாலா அண்ட் மகாதேவன் இவங்க வந்து என்ன பண்ணாங்க, நீ உனக்கு 200 201 பவரை வச்சுக்கிட்டு நீ இந்த மாதிரி இழுத்து அடிச்சின்னா எங்களுக்கு 142ன்னு ஒரு விதி இருக்கு, அது பிரகாரம் நாங்க அந்த 10 மசோதாக்களுக்கும் சட்டமாக்கிறோம்னு சொல்லி சட்டமாக்கிட்டாங்க. முடிஞ்சு போச்சு. அந்த 10 மசோதா இப்ப சட்டமாயிடுச்சு, அதை இனிமே யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா அவங்க ஒரு ஸ்டெப்பு மேல போய் இவங்க 2 பேரும் நீங்க என்ன வாங்கி வச்சு உட்காந்து இருக்கிறீங்க, கவர்னரே ஒரே மாசத்துல நீ முடிவெடு, ஜனாதிபதியே நீ 3 மாசத்துல முடிவுன்னு சொன்னதோடு தான் அவங்க அஃபண்ட் ஆயிட்டாங்க. அதை போய் தான் அவங்க கிளாரிஃபை பண்ணாங்க. அதனால இது எங்களுக்கு வந்த வெற்றி, எங்களுக்கு வந்து நீங்க குதிக்கிறது ஒண்ணுமே இல்லை, உங்களுக்கு ஆல்ரெடி இருக்கு அந்த பவர், அரசியல் சட்டம் கொடுத்துருக்கு, அம்பேத்கர் அந்த இதை அரசியல் அமைப்பு சட்டத்துல அதை சொல்லியிருக்காரு, கவாய் சொல்லல. ஆகவே இத எல்லாரும் புரிஞ்சுக்கணுங்க. சும்மா ஒண்ணு இல்லாம உட்காந்து ஊதிக்கிட்டு பக்கம் பக்கமா பேசுறது, அது தோத்து போச்சு, இது ஜெயிச்சுது, இதெல்லாம் யாரு தோத்துது யாரு ஜெயிச்சுது, ஒண்ணுமே இல்லை. அப்புறம் இங்க ஒரு முக்கியமான விஷயம் பாருங்க. நம்ம அறிஞர் அண்ணா ஒரு முறை அமெரிக்காவோட ஏல் யூனிவர்சிட்டி கூப்பிட்டு இருந்தாங்க. அண்ணா அப்படின்னு அவருக்கு கௌரவ டாக்டர் பட்டம் கொடுத்துட்டு, இந்த யூனியன்ங்கிறீங்களா அது என்ன அண்ணா அப்படின்னாங்க. அது union is nothing but onion அப்படின்னாரு. அது ஒரு ஒன்றும் இல்லை, யூனியன்ங்கிறது ஒரு வெங்காயம் அப்படின்ட்டாரு. அவங்க அதிர்ச்சியா பார்த்தாங்க. ஆமா, வெங்காயத்தை உரிக்க உரிக்க ஒண்ணும் இருக்காது. அதனால இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல பாத்தீங்கன்னா யாருக்கு யாரு பெரியவங்க சின்னவங்க எல்லாம் கிடையாது, அந்தந்த நேரத்துல அவங்க யூஸ் பண்ணுவாங்கிற அர்த்தத்துல தான் அண்ணா சொன்னார். அதை அவர் நிரூபிச்சும் காமிச்சார். எப்ப தெரியுங்களா, ஒரு கைதிக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க, சுப்ரீம் கோர்ட்டு அதை கன்ஃபார்ம் பண்ணியாச்சு, ஜனாதிபதி நிராகரிச்சாச்சு அதை கருணமணியும். அந்த பொண்ணு பச்சை தாலியோட வரா, கல்யாணம் ஆகி சில நாள் தான் ஆகியிருக்கு அந்த பொண்ணுக்கு. உடனே அண்ணா வந்து சட்ட மேதைகளை பார்த்தாரு. அப்போ இந்த இந்தியாவுல எந்த ஒரு அந்த இரு அரசியலமைப்பு சட்டத்துல எந்த ஒரு பிரமுகர்களுக்கு இல்லாத ஒரு பெருமையை, அதாவது அந்த பவரை முதலமைச்சர் கொடுத்திருக்கு. என்ன தெரியுங்களா, தேதி குறிச்சாலும் கூட அதை டெம்பரவரியா ஒத்தி வைக்கிறார். தூக்கு தண்டனை கொடுத்தாச்சு, நான் அதை ஒத்தி வைக்கிறேன். லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளத்தை காமிச்சு நான் டெம்பரவரியா அதை தள்ளி வைக்கிறேங்கிற பவர் உச்ச நீதிமன்றத்துக்கோ அல்லது ஜனாதிபதிக்கோ இல்லாத அந்த பவரை ஒரு மாநில முதலமைச்சர் கொடுத்திருக்கு. அதை அண்ணா செஞ்சு காமிச்சிருக்காரு. அதனால யாரையும் யாரையும் நீங்க குறைச்சி எடை போடாதீங்க. அதெல்லாம் சொல்ல வரேன். உங்க உங்க நிலையில நீங்க நின்னுங்க. கவர்னர் RN Ravi 200 அவருக்கு வந்து பாதுகாப்பா இருக்கு, என் இஷ்டப்படி செய்வேன், அந்த விதி எனக்கு சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாருன்னா அது அவருக்கு மரியாதையை கொடுக்காது. ரெஸ்பான்சிபிள்.
ஒரு கவர்னர்னா ஒரு ரெஸ்பான்சிபிள் இருக்கு, இதுக்குள்ள நீங்க அதை பண்ணிடணும். அதே மாதிரி ஜனாதிபதி அது மாதிரி பண்ணணும். ஜனாதிபதிக்கு அந்த பிரச்சனை வராது. ஏன்னா மத்திய அரசு தனக்கு வேண்டியவங்களை தான் ஜனாதிபதியை போட்டு வச்சிருக்கு. ஆவாத மாநிலத்துக்கு தான் இந்த கவர்னர் தொந்தரவு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆகவே இது போன்ற விஷயங்களை இனிமே மத்திய அரசோ அல்லது கவர்னர் செய்ய வேணாம் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.